இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாசம் இரண்டாம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். துவிதியை திதி இரவு பத்து மணி இருபத்தொரு நிமிடம், அதன் பிறகு திருதியை திதி. சித்தயோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். கும்ப லக்னம். நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் இரவு பிற்பகல் பதினோரு மணி நாற்பத்தொரு நிமிடம், அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம். நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பத்தரை வரை, மாலை நாலரை முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டரை முதல் ஒன்னரை மணி வரை, மாலை ஆறரை முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலை முற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் பிற்பகல் மூன்று மணி முதல் பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. செய்யக்கூடியவை நவகிரக பரிகாரங்கள், ஆன்மீக வழிபாடு, நிதி விவகாரங்கள், வளர்ப்பு பிராணி வாங்குதல், வழக்கு தாக்கல் செய்தல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை ஆபத்தான செயல்களை தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் செலவு, ரிஷபம் போட்டி, மிதுனம் சினம், கடகம் வெற்றி, சிம்மம் கவலை, கன்னிக்கம் துலாம் ஓய்வு, விருச்சிகம் உற்சாகம், தனுசு நன்மை, மகரம் உழைப்பு, கும்பம் மேன்மை, மீனம் கணந்தீரல்.